பிரித்தானியா லண்டனில் உள்ள விமான நிலையம் ஒன்றில் இளம் தாயொருவர் துன்பியல் சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். லண்டன் கேட்விக் விமான நிலையத்தின் குழந்தை பராமரிப்பு அறையில் தனது இளைய மகளுக்கு தாய்ப்பால் கொடுத்துக் கொண்டிருந்த போது அவரின் உடைமைகளை நபர் ஒருவர் கொள்ளையிட்டு சென்றுள்ளார். கடந்த 30ஆம் திகதி 52 வயதான ஜான் புரூக்ஸ் என்பவரே இந்திய பெண்ணுக்கு சொந்தமான பொதிகளை திருடி சென்றுள்ளார். தாய்ப்பால் கொடுக்கும் அறைக்குள் தள்ளுவண்டியை கொண்டு செல்ல முடியாததால் 2 குழந்தைகளின் தாயான பாதிக்கப்பட்டவர் தனது சூட்கேஸ் மற்றும் குழந்தையின் பையை கதவுக்கு வெளியே வைத்திருந்தார். குடிபோதையில் இருந்த புரூக்ஸ் கழிப்பறைக்கு வெளியே நின்று இந்திய பெண்ணின் பொதியை திருடி சென்றுள்ளார். பொருட்களை திருடி சென்ற புரூக்ஸ் கார் நிறுத்துமிடத்தின் வெளியேறும் இடத்திலிருந்த பாதுகாப்பு தடையை தனது தலையால் மோதி உடைத்ததால் 88 பவுண்ட் மதிப்புள்ள சேதத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிராலி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது குற்றத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிராலி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது குற்றத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனையடுத்து பெண்ணின் உடைமைகளை திருடியமைக்காக 300 பவுண்ட் அபராதமும் பொது சொத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தியமைக்காக 88 பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஜான் புரூக்ஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் தண்டனை பெற்றுள்ளமை தெரியவந்துள்ளது. புரூக்ஸுக்கு திருட்டு தொடர்பான 42 உட்பட 72 குற்றங்களுக்காக ஏற்கனவே 37 முன்னைய தண்டனைகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குறித்து தாய் தகவல் வெளியிடுகையில் தாம் இப்போது பாதுகாப்பற்றதாக உணர்வதாகவும் தனது 8 வயது மூத்த மகள் பயந்து விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தனது உலகத்தை பார்க்கும் விதத்தையும் பொது இடங்களில் பயணிக்கும் விதத்தையும் மாற்றியதாக அவர் வேதனையோடு தெரிவித்துள்ளார்.